தண்ணி வேஸ்ட் பண்ணலாமா? தண்ணியில் என்னென்ன போட்டிருக்க நீ? ஆ எடு. ஏய் தண்ணி குடிக்காது, தண்ணி குடிக்காது. ஆ டப்பா எடுத்து அதில் ஊற்று. கை ஏய் எல்லாம் எடுத்து அப்படி வை, அம்மாட்ட கொடு. ஐஸ்மா தண்ணியில் விளாடாத ஐஸ்மா, வெயில் தாங்க முடியாம தண்ணியில் வந்து விளாண்டுக்கிற எல்லாம் இது இதுதான் என்ன இது? ம் என்ன இது, என்ன இதுன்னு கேட்டேன் நான். இந்த இப்போ பேஸ்டெல்லாம் எங்கே போகிறதா? ஆ என்ன வேணாப்பா? இல்லை எடு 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 எடு, குடு குடு. தண்ணியில் விளாட்றது இல்லாமல் எல்லாம் வாரின்னு வந்து இந்த பக்கம் போட்டுக்கிற நீ. ஆ கொஞ்சம் கூட மதிக்க மாட்டியா நீ? என்ன இங்கே பாரு, அது குடு. வா. என்ன வேணாம்? கோவத்து ஒன்றும் குறைச்சல உனக்கு. ஏய் அந்த தண்ணி குடிக்காத, குடிக்காத, தண்ணி குடி. அம்மா அம்மா கையில் ஊற்று. தண்ணி குடிக்காதன்னு சொல்லிட்டு அம்மா கையில் ஊற்று. கிள்றா பார்த்தியா? ஏய் அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு. Thank you, thank you. பாலாடம்மா அது சின்ன வயசில் இருக்கும்போது வாங்கினது. தண்ணியே இல்லையே, நீ ஊற்ற ஊற்ற தண்ணி இல்லையே. கிள்றா பார்த்தீங்களா? என்ன நோ? நான் தொடுவேன், நான் தொடுவேன். ஏய் நோ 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 மட்டும் தான் சொல்ல தெரியுது. என்ன நோ? ஆ ஐ அம்மாக்குமா. ஐயா அந்த மாதிரி பேட் பழக்கம் தான் உனக்கு எங்கேருந்து வருது உனக்கு? ஆ குடே குடே. ஏய் பாய் சொல்லு. ம் ஓகே.